இன்று வெள்ளிக்கிழமை, நாளைய தினம் ஏகாதசி நன்னாள், பெருமாளுக்கு உகந்ததான தினம். பால்ய நண்பனான கண்ணனை தன் மனைவி கொடுத்தனுப்பிய அவளுடன் சென்று குசேலன் சந்தித்தார். அந்த நண்பன் கொண்டு வந்த அவளை கண்ணனும் ருக்மிணியும் உண்டு குசேலனை குபேரனாக்கினார். இந்த துதியை நாம் ஏகாதசி என்றோ வெள்ளிக்கிழமை என்றோ பாராயணம் செய்தால் வறுமை நீங்கும், சர்வ சௌபாகியங்களும் கிட்டும், உத்தியோக லாபம், வியாபார லாபம், அனைத்து செயல்களிலும் வெற்றி என்று எல்லா நன்மைகளும் வந்து சேரும். இந்த குசேல சரித்திரத்தை நாராயண பட்டத்ரி குருவாயூரப்பனிடம் ஒவ்வொரு ஸ்லோகமாக கூறி அப்படியா என கேட்க, அதற்கு குருவாயூரப்பன் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஆமாம் அப்படித்தான் நடந்தது என்று சொல்லுவது போல தலையாட்டினார் என்பது வரலாறு. குஷேலநாமா பவத சதீர்த்தியதாம் கதஸ்ஸ சாந்தீபனி மந்திரே த்விஜகா த்வதேகராகேன தனாதி நிஸ்பிருகோ தினானி நின்யே பிரசமீ கிருஹாஸ்ரமீ. குருவாயூரப்பா, சாந்திபினி முனிவரின் ஆசிரமத்தில் அந்தணனான குசேலர் உன்னுடன் வேதங்களை பயின்றார். உன்னிடத்தில் கொண்ட பரிபூர்ண பக்தியினால் எந்த பொருளின் மீதும் பற்று அற்றவராக சாந்த ஸ்வரூபியாக குடும்ப வாழ்க்கையையும் மேற்கொண்டு குசேலன் வாழ்ந்தாரல்லவா? கிரகஸ்த தர்மத்தை மேற்கொண்டாலும் எளிமையாக வாழ்ந்து வந்தாரல்லவா? சமானசிலாபி ததீய வல்லபா ததைவ நோ சித்தஜயம் சமேயுஷி கதாச்சிதூச்சேத விருத்தி லப்யதே ரமாபதி கிண்ண சகாணி சேவ்யதே. குசேலருடைய பத்னியானவள் அவரை போன்ற கூச்ச சுவாவம் உள்ளவளாக இருந்த பொழுதிலும் குடும்ப பெண்ணுக்குரிய கவலையோடும் இருந்தார். ஜீவனத்திற்கு ஏதேனும் செய்துதானே ஆக வேண்டும் என்கிற எண்ணம் அவளிடம் இருந்தது. அதனாலேயே லக்ஷ்மிபதியான கோபாலன் தாங்களுக்கு நண்பனாயிற்றே, தாங்கள் ஏன் அவரை தரிசித்து விட்டு வரக்கூடாது என்று ஒரு நாள் கேட்டாள். அது மிகவும் ஆச்சரியமான விஷயம் அல்லவா? இதீரிதோயம் பிரியயா க்ஷுதார்த்தயா ஜுகுப்சமானோபி தனே மதாவகே ததா த்வதாலோகன கௌஸ்துகாத்யனே வகன் பட்டாந்தே பிருதுகானுபாயனோ. குசேலரின் மனைவி இவ்வாறு பிரார்த்தித்துக் கொண்டதால் குசேலர் கிருஷ்ணரை காண புறப்பட்டார். லௌகிகமான பொருளை வெறும் ஆசையும் பேராசையும் அவரிடத்தில் இல்லை. ஆனாலும் உன்னை தரிசிக்க கிடைத்த வாய்ப்பாகவே மனைவியின் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டார். அவளை தன் வேஷ்டியின் உத்தரியத்தில் முடிந்து கொண்டு உன்னை காண புறப்பட்டார். கதோயமாசர்யமயீம் பவத்புரீம் ரிகேஷு சைப்யோ பவனம் சமேயிவான் பிரவிஸ்ய வைகுண்டமிவாபனிர்வ்ருதிம் தவாதி சம்பாவனயா து கிம் புனகா. ஆச்சரியமான அழகை கொண்டுள்ள உன்னுடைய பட்டினத்தை அடைந்து ருக்மிணியுடன் நீ வசிக்கும் அரண்மனைக்குள் பிரவேசித்த பொழுது அவர் வைகுண்டத்தை அடைந்தவர் போல் ஆனந்தமானார். அதற்கும் மேலாக குசேலரை நீயே பூஜித்ததால் அவர் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அப்படித்தானே? பிரபூஜிதம் தம் பிரியயா ச வீஜிதம் கரே கிரஹீத்வா கதயః புராகிருதோ யதிந்தனார்த்தம் குருதார சோதிதை பிரபர்த்து வர்ஷ்யந்தமமர்ஷி கானனே. நீ குசேலரை பூஜித்தாய், ருக்மிணி தேவியும் பூஜித்தார்கள். குசேலர் பேரானந்தம் அடைந்தார். அப்பொழுது பழைய சில சம்பவங்களை நினைவு கூர்ந்தீர்களே. ஒருமுறை குசேலரும் நீயும் குரு பத்னிக்கு உதவுவதற்காக விறகு கொண்டு வர காட்டிற்கு சென்றீர்கள். வரும்பொழுது பெரும் மழையில் சிக்கினீர்களே. பொறுமையாக அந்த மழையை பொறுத்து கொண்டு விறகு கொண்டு வந்து குரு மாதாவிடம் கொடுத்தீர்கள் அல்லவா? திரபாஜுஷோத்ஸ்மாத் பிருதுகம் பலாதத பிரகிருஹ்ய முஷ்டௌ சகிருதாசி தே த்வயா கிருதம் கிருதம் நன்வியதேதி சம்பிரமாத் ரமா கிலோத்பேத்ய கரம் ரோததே. குசேலர் தான் வேட்டியின் உத்தரியத்தில் முடிந்து வைத்திருந்த அவளை கொடுக்க கூச்சப்பட்டார். நீதான் குசேலரிடமிருந்து அவளை வலுக்கட்டாயமாக பிடுங்கி எடுத்து ஒரு பிடி சாப்பிட்டாய். அப்பொழுது லக்ஷ்மியான ருக்மிணி தேவி இவ்வளவு போதும் போதும் என்று உன்னை தடுத்து நிறுத்தினார்கள் இல்லையா? பக்தேஷு பக்தேன சமானிதஸ்த்வயா புரீம் வசன்னே கணிசாம் மகாசுகம் பதாபரேத்யுர்தவினம் விநாயயோ விசித்திரரூபஸ்தவ கல்வனுக்கிரஹ. உன்னால் பூஜிக்கப்பட்ட அந்த குசேலர் ஓர் இரவு மகா சுகமாய் உன் பட்டினத்தில் தங்கி மறுதினம் உன்னிடமிருந்து எந்த பொருளையும் யாச்சிக்கவோ பெறாமலோ தன் இருப்பிடம் திரும்பினார் அல்லவா? இப்படி குசேலருக்கு நீ செய்த ANUGRAHAM விசித்திரமானதாக உள்ளதே. யதிஹ்யயாச்சிஷ்ய மதாஸ்த்யதுச்சதோ பதாம பார்யாங்கிமிதி व्रजன்னசௌ த்வதுக்தி நீலாஸ்மிதமக்னதீ புனஹ கிரமாதமஸ்யன்மணிதீப்திரமாலயோ. நான் யாச்சித்திருந்தால் அச்சுதன் கொடுத்திருப்பார். மனைவிடத்தில் என்னவென்று சொல்வேன் என்று யோசித்தபடியே தன் ஊருக்கு நடந்து சென்றாலும் அவர் உன் பேச்சின் ரசம், அழகிய சிரிப்பு இவற்றில் தம்மை மறந்தபடியே பயணப்பட்டார். ஆனால் ஊருக்குள் நுழைந்த பொழுது நவமணிகளால் பிரகாசிக்கும் தன் வீட்டை பார்த்து திகைத்தார் அல்லவா? இம்மார்க விப்ரம் ச இதி பிரமக்ஷணம் गृहं प्रविष्टः स ததர்ஷ வல்லபாம் சகீபரீதாம் மணிஹேம பூஷிதாம் உபோத சத்வத்கருணாம் அத்புதாம். ஆஹா, நான் கிருஷ்ண சிந்தனையில் திசை தவறி வந்துவிட்டேனோ என்று கன நேரம் குழம்பினார். பிறகு பிரமித்து போய் தனது வீட்டிற்குள் நுழைந்தார். சகிகளால் சூழப்பட்டவளும் ரத்தினம் தங்கம் முதலிய ஆபரணங்களினால் அலங்கரிக்கப்பட்டவளுமான பத்னியை பார்த்தார். உடனே மிகவும் ஆச்சரியமான உனது கருணையை அப்பொழுது அவர் உணர்ந்தார் அல்லவா? சரத்னசாலாசு வசன்ன பிஸ்வயம் சமுன்னமத் பக்தி பரோமிருதம் யயௌ தமேவ மாபூரித பக்த வாஞ்சிதோ மருத்புராதீச ஹரஸ்வ மே மதான். ஏ குருவாயூரப்பா, மயமான வீட்டில் வசித்த அந்த குசேலர் மேலும் மேலும் செல்வ விருத்தியை அடைந்தது போலவே உன் மீதான பக்தியையும் விருத்தி செய்து கொண்டவர்களாகவே வாழ்ந்து இறுதியில் மோட்சம் அடைந்தார் அல்லவா? இதை போலவே பக்தர்களின் இஷ்டத்தை பூர்த்தி செய்த நீ எனது ரோகத்தையும் போக்க வேண்டும் என்பதாக சாரமான அர்த்தம். ரொம்ப அற்புதமானது. பெருமாளுக்கே உரிய தினத்தில் ஏகாதசியில் நாம் பாராயணம் செய்தோமேயானால் நமக்கும் மகாலட்சுமி அருள் கிடைக்கும். கிருஷ்ண பகவானுடைய பரிபூர்ண கடாட்சத்தை பெறலாம் என்று கூறி தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னும் சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.